ஒரு சிலருக்கு என் மேலே மனக்கசப்பு வருது. என்கிட்ட என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு நீங்கள் சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, நான் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன்ல, உங்களுக்கு எவ்வளோ சுயநலம், இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு வேளை உங்களுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன், சில நேரங்களில் நான் உங்கள் வீடியோவை பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு எந்த யூஸுமே கிடையாது. நம்ம மற்ற சேனல்களில் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ பாருங்கள் அப்படின்னு நம்ம சொந்தக்காரங்க கிட்டேயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை வேறு சேனல்கிட்டேயோ நம்ம சொல்லவே கூடாது. அப்படி சொன்னோன்னா எந்த யூஸுமே கிடையாதுங்க. நம்ம ஃபோர்ஸ் பண்ணி பார்க்க வைக்கிற மாதிரி ஆயிரும். நம்ம சேனலில் இருக்கிற subscribers கிட்ட மட்டும்தான் நம்ம ரெக்வெஸ்ட் வைக்கணும். ஏன்னா அவங்க மனசை வச்சாங்கன்னா தான் நம்ம வீடியோ வந்து வியூஸ் போகும். அதுதான் ஆர்கானிக்கான வியூஸ், அதுதான் நமக்கு யூஸும் ஆகும். அவங்க பிடிச்சா பார்ப்பாங்க, பிடிக்கலைன்னா பார்க்க மாட்டாங்க. வியூஸ் கம்மியாக தான் போகும். அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இல்லை மாற்றிக்கணும். இப்போ நீங்கள் என்னோடய சேனல்லையே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோ நல்லா வியூஸ் போயிருக்கும். என்னோடய லிமிட் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வியூஸ் போகும். அதுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோ வந்து கம்மியான வியூஸ் தான் போயிருக்கும், ஒரு வீடியோ கொஞ்சம் பரவாயில்லாமல் போயிருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா அந்த வீடியோ அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்காமல் இருந்திருக்கும். இதுக்கெல்லாம் கோச்சிக்காதீங்க. நிஜமாவே என்னோடய சேனலில் ஒரு வீடியோ போடுறது, வேலைக்கு போகிறது, வீட்டுக்கு வந்து பிள்ளைங்களை பார்க்குறது, வீட்டு வேலை பார்க்குறது, யாராவது youtube சம்மந்தமாக டவுட்ஸ் கேட்டாங்கன்னா அதை சொல்லி கொடுப்பேன். தூங்குறதுக்கு கூட எனக்கு டைம் சரியாக இல்லைங்க. நான் வேலை பார்க்குற டைமில் கூட நான் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுன்றது என்னோடய சேனல் நன்மைக்காகவும், என்ன comment பண்ணியிருக்காங்க நம்ம வீடியோ போட்டிருக்கிறதுக்கு அப்படின்றதுக்காகவும் தான் நான் பார்த்துட்ருப்பேன். ஃபார்மாலிட்டிக்கு ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நானும் வீடியோ பார்க்காமலே ஃபார்மாலிட்டிக்கு ஒரு comment பண்ணேன்னா அது உங்களுக்கு யூஸே ஆகாதில்ல. அதை யோசிங்க. அது மாதிரி தான் எல்லாருமே பண்ணுவாங்க, நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே பண்ணுவாங்க. அதனால் உங்கள் சேனலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, வீடியோ வியூஸ் கம்மியாக இருக்குன்னா அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். சின்ன யூடியூபர்ஸ்க்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், யாருக்குமே வீடியோவும் ஷேர் பண்ணாதீங்க. உங்களோட subscribers கிட்ட மட்டும் கேளுங்க, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்லுங்கள். அது தப்பு கிடையாது. நமக்கு வர்ற வியூஸ் எங்கேருந்து வருது அப்படின்றதெல்லாம் youtube கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்கும். வாட்ஸ்அப் மூலமாக வருதா, ஃபேஸ்புக் மூலமாக வருதா, இன்ஸ்டாகிராம் மூலமாக வருதா அப்படின்றதெல்லாம் அது பர்சன்டேஜ் கணக்கில் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெலிகிராமில் நிறைய பேர் குரூப் ஆரம்பித்து லிங்க்கு ஷேர் பண்ணி நீங்கள் பாருங்கள் நான் பார்க்குறேன் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. அடுத்து இன்னொரு விஷயம், ஃபோன் நம்பர் போட்டு வர எந்த ஒரு comment டுமே என்னோடய வீடியோவில் ஷோ ஆகாது. அதை நான் டெலீட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க கூடாது. யாராவது லிங்க் அனுப்புனாங்கனாலும் அதுவும் ஷோ ஆகாதுங்க. சில ஹார்டான வார்த்தைகள் யாராவது பேசி comment பண்ணியிருந்தாலும் அதுவும் ஷோ ஆகாது. அது யூடியூபே அந்த comment எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடும். ஃபஸ்ட்டெல்லாம் என்னோடய வீடியோவில் ஜிபே நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய comment இல் கேட்பாங்க. நிறைய பேர் அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன்னு நம்பர்லாம் வந்து டைப் பண்ணுவாங்க. ஆனால் அது எதுவுமே ஷோ ஆகாது. அதுவுமே comment இல் சொல்லியிருப்பாங்க, நான் டைப் பண்ணேன் ஆனால் வந்து அது அது ஷோ ஆகலை அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஃபோன் நம்பர் போட்டால் அது ஷோ ஆகாதுங்க. நான் யார் மனசையும் கஷ்டப்படுத்தணும்னு என்றைக்குமே நினச்சதில்லை. ஏன்னா நீங்கள் எல்லாருமே எனக்கு வேணும்.
அதுக்காக தான் என் சைடில் இருக்கிற நியாயத்தை நான் எடுத்து சொல்கிறேன். நான் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன். என்னோடய சேனலில் அட்வர்டைஸ்மெண்ட் வரலன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அப்போது அதில் வந்து வேறு ஒரு ஆப்பை வந்து நான் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால் எனக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துருச்சுங்க. அந்த வீடியோவில் நான் என்ன ஆப் யூஸ் பண்ணுறேன், எந்த மாதிரி அதை எடிட் பண்ணேன் அப்படின்றத சொன்னேன்ல, அந்த கமெண்ட்லாம் ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆயிருச்சுங்க. நான் என்ன நினச்சி பண்ணினேன், சரி நம்ம ஓப்பனாக பேசுவோம் அப்படின்னு நினச்சி சில விஷயங்களை சொல்கிறேன். இதெல்லாம் தப்பு அப்படின்றது கூட ஒவ்வொரு விஷயமாக தான் நான் கற்றுக்கிறேன். இப்படி கூட பிரச்சனை வருமா அப்படின்றது இப்போ தான் அது எனக்கு தெரியுது. இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கவனமாக இருந்துப்பேன்.
இப்போ கூட நான் ஒன்று சொல்ல போகிறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்கன்னு நான் சொல்லுவேன்ல, அது மாதிரி சொல்லுங்கள். ஒருவேளை அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிப்பாங்க. என்னோடய வீடியோவை ஒரு மூவாயிரம் பேர் பார்த்தாங்கன்னா ஒரு இரநூறு லைக்ஸ் எனக்கு கிடைக்கும். அந்த இரநூறு முந்நூறு பேருக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்துருக்கலாம், இல்லைன்னா எனக்காக கூட அந்த லைக்கை பண்ணியிருக்கலாம். எப்போவுமே யோசிங்க. இப்போ மூவாயிரம் பேர் பார்த்துருந்தாங்கன்னா மூவாயிரம் பேரும் லைக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. யாருக்கு பண்ணணும்னு தோணுதோ அவங்க தான் பண்ணுவாங்க. அது அவங்களோட விருப்பம். நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கன்றது கேட்குறது நம்மளோட கடமை. அதை அவங்க பண்ணணும், பண்ணாமல் போகிறதும் அது அவங்களோட இஷ்டமாயிரும்.
யாருமே என்கிட்ட பகைச்சிக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டதே கிடையாது. அதனால் யாருக்காவது கோவம் இருந்ததுன்னா கூட மன்னிச்சுக்கோங்க.
அதனால் இப்போவும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.